ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் எல்லா சப்தங்களும் உள்ள மொழி. மேலே சொன்னதிலிருந்து சம்ஸ்கிருதத்தில் எஃப் சப்தம் உண்டு என்றாயிற்று. அந்த பாஷையில் இல்லாத சப்தம் எதுவும் கிடையாது. ழ தமிழில்தான் இருக்கிறது என்றுதானே பொதுவில் நினைத்து கொண்டிருக்கிறோம். சம்ஸ்கிருதத்துக்கு மூலமான வேத பாஷையிலும் ழ இருக்கிறது. யஜுர்வேதத்தில் ட வருகிற பல இடங்களில் தலவகார சாமவேதத்தில் ழ மாதிரியே சொல்ல வேண்டும். சில இடங்களில் ரிக்வேதத்திலும் ழகாரமாகத்தான் கொஞ்சம் மாற்றிச் சொல்ல வேண்டும். ரிக்வேதத்தின் முதல் சூக்தத்தின் முதல் வார்த்தையான அக்னிமீளே என்பதில் வருகிற லே என்பதையே இப்படி ழகாரம் மாதிரி அக்னிமீளே என்றுதான் சொல்ல வேண்டும். பூர்ண ழ இல்லை, கிட்டத்தட்ட அம்மாதிரி இருக்கும் என்று அம்மாதிரி இருக்கும் சப்தமாகத்தான் சொல்ல வேண்டும். பிரெஞ்சு பாஷையிலும் ழாவுக்கு ரொம்ப நெருக்கமான சப்தம் இருக்கிறது. ஆனால் பிரெஞ்சு சமஸ்கிருதம் இரண்டு லிபியிலும் ழாவுக்கு தனி எழுத்து இல்லை. ஜே ஜி என்ற எழுத்துக்களே பிரெஞ்சில் ழாவையும் குறிக்கிறது. சமஸ்கிருதத்தில் லா என்ற எழுத்தே ழாவையும் குறிக்கிறது. சீன பாஷையிலும் ழா மாதிரியான சப்தம் இருப்பதாக சொல்கிறார்கள். அஹ் என்று 3 புள்ளி வைத்து தமிழில் ஆயுதம் என்கிறோமே, அதுவும் கூட சமஸ்கிருதத்தில் உண்டு. பாணினியின் வியாக்கரண சூத்திரத்தில் ஹப்பௌச என்ற ஒரு சூத்திரம் இருக்கிறது. இதன்படி ராமஹ பிளஸ் கருணாகரஹ என்கிற மாதிரி ஒரு விசர்க்கத்துக்கு அப்புறம் காகாரம் வந்தால் அந்த விசர்க்கமானது முன்னே சொன்ன மாதிரி ஹ சப்தத்தை கொடுக்காமல் அஹ்து என்பதில் வரும் ஹு மாதிரியான ஆயுத சப்தத்தையே கொடுக்கும். இதே ஆயுதமாகிற விசர்க்கம்தான் பகாரமானதுக்கு முன்னால் எஃப் ஆகிறது. ராமஹ பிளஸ் கருணாகரக என்பது ராமஃப் கருணாகரக, ராம பிளஸ் பண்டித என்பது ராமஃப் பண்டிதக. இந்த எஃப் சப்தத்துக்கு உபத்மானியம் என்று பெயர். மா என்றால் ஊது குழலினால் அடுப்பை ஊதுகிற மாதிரி பண்ணுவது. அப்போது எஃப் சப்தம்தான் வரும். இங்கிலீஷில் புல்லாங்குழலின் பேரே எஃப்இல் தானே ஆரம்பிக்கிறது, ஃப்ளூட் என்று.
ஃபாவை பற்றி இன்னொன்று சொல்ல வேண்டும். நாம் ஃபாவை பொதுவில் பா ஆக்கிவிடுகிறோம். இப்படித்தான் காஃபியை காப்பி ஆக்கிவிட்டோம் என்று நினைத்தால் அது தப்பு. கபிசம் என்றால் சமஸ்கிருதத்தில் டார்க் பிரவுன் நிறம் என்று அர்த்தம். அதுதான் காப்பி பொடி நிறம் என்று ஆயிற்று. அதனால் நம் கபிசத்தை தான் வெள்ளைக்காரன் காஃபி ஆக்கிவிட்டான் என்றே தோன்றுகிறது. தமிழில் சொல்கிற குற்றியல் உகரம் போன்ற சப்தம் சமஸ்கிருதத்திலும் ரூ லூ இரண்டுக்கும் உண்டு. ரிக்வேதம் ருக்வேதம் என்ற இரண்டு தினுசாக எழுதுவது வாஸ்தவத்தில் ரீ மாதிரியும் இல்லை, ரூ மாதிரியும் இல்லை. அது குற்றியலுகர சப்தம் மாதிரியானதுதான். கிருஷ்ணன் என்பதில் வருகிற ரூ, ரிஷியில் வருகிற ரீ இவையும் ஈக்கும் ஊக்கும் இடைப்பட்ட அதே சப்தம்தான். கிருஷ்ணன் என்பதை தமிழில் ரூ போட்டு எழுதினாலும் இங்கிலீஷில் கிருஷ்ணா என்று ரீ போடுகிறோம். வடக்கத்திக்காரர்கள் சில பேர் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று எழுதுகிறார்கள். தெலுங்கர்கள் ஹிருதயம் முதலான வார்த்தைகளில் வருகிற மாதிரி குற்றிய உகர ரூவை பூரண ரூவாக சொல்வதை கேட்க வேடிக்கையாக இருக்கும். ரகாரம் லகாரம் இரண்டுக்கு மட்டும் சமஸ்கிருதத்தில் குற்றியலுகர ஊ சேர்கிறது. ரகாரத்தில் உள்ள ரிக் ரிஷி மாதிரி லகாரத்தில் வார்த்தையின் முதல் எழுத்தாக குற்றியலுகர லூ தனியே வராது. லுப்தம் லுலிதம் முதலான வார்த்தைகளில் வருவது பூர்ண லூதான். கூட்டெழுத்தில் மட்டுமே குற்றியலுகர லூ வரும். கிளுப்தம் மாதிரியான கூட்டெழுத்திலேயே அது வருகிறது. இந்த குற்றியலுகர ரூ லூ இரண்டையும் சமஸ்கிருதத்தில் ரகர லகர வரிசையில் சேர்க்காமல் உயிரெழுத்து வரிசையிலேயே அ ஆ இ ஈ உ ஊக்கு அப்புறம் ரு லு என்று சேர்த்திருக்கிறது. இதற்கப்புறம் ஏ ஐ ஓ ஔ அம் அஹ என்று வரும். அ ஆ இ ஈ உ ஊ என்று இரண்டிரண்டாக ஒரு குறிலும் ஒரு நெடிலும் இருக்கிற மாதிரி சமஸ்கிருதத்தில் ஏ ஏ என்று இரண்டு இல்லை, நெடிலான ஏ மட்டும்தான் இருக்கிறது. இப்படியே ஓ ஓ என்று இரண்டு இல்லை, ஓ மட்டுமே இருக்கிறது. இது எனக்கு ரொம்பவும் குறையாக இருந்தது. பராசக்தி சகல சப்த ரூபமாக இருக்கப்பட்டவள் என்றால் தேவ பாஷையில் அத்தனை சப்தங்களும் இருக்க வேண்டாமா? மற்ற எல்லா சப்தங்களும் உள்ள சம்ஸ்கிருதத்தில் இந்த குறை மட்டும் இருக்கலாமா என்று வருத்தமாக இருந்தது. பாணினியின் வியாக்கரண சூத்திரத்துக்கு பதஞ்சலி செய்துள்ள மகாபாஷ்யத்தை பார்த்த பிறகு இந்த குரில் ஏ ஓ சப்தங்களும் சமஸ்கிருதத்தில் உண்டு என்று தெரிந்து ரொம்ப ஆறுதலாக இருந்தது. சாமவேதத்தில் சாத்தியமுக்ரி, ராணாயன என்ற இரண்டு சாகைகளைச் சேர்ந்தவர்கள் குறிலான ஏ ஓ சப்தங்களை வேத அத்தியனத்தில் உபயோகித்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இப்படியாக சமஸ்கிருதத்தில் சகல சப்தங்களும் இருக்கின்றன. இன்ன எழுத்துக்கு இன்ன சப்தம் என்று ரொம்பவும் திருத்தமாக பண்ணி கொடுத்திருக்கிற லிபியும் அதற்கு இருக்கிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.